எல்லா உலகம் மானாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் செவடி எம்மை வைப்பாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் ஒப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பிணி ஒளித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு
விளக்கிட்டார்க்கு மேனறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்கு போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
தொழுவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமர விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி.
போற்றி என் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
ஓம் பிரம்மார்ப்பணம்
ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மகவி
பிரம்மஹவீர் பிரம்மாக்னௌ பிரம்மணாசுதம்
பிரம்மணாசுதம் பிரம்மைவ
பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்மகர்மா சமாதினா.
பிரம்மகர்மா சமாதினா.
ஓம் பிராணாய. எல்லோரும் பிரசாதத்தை எடுத்து தேவிக்கு ஊட்டவும். ஓம் பிராணாய ஸ்வாகா.
ஓம் பிராணாய ஸ்வாகா.
ஓம் அபானாய ஸ்வாகா.
ஓம் அபானாய ஸ்வாகா.
ஓம் ஸ்வானாய ஸ்வாகா.
ஓம் பிராணாய ஸ்வாகா.
ஓம் உதானாய ஸ்வாகா.
ஓம் சமானாய ஸ்வாகா. ஓம் பிரம்மணே ஸ்வாகா.
ஓம் பிரம்மணே சுவாகா.
கற்பூர நாயகியே கனகவல்லியே,
கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
மகமாயி கருமாரியம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
கோவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா,
கோவிலந்த வள்ளி தெய்வ யானையம்மா,
பேர்கோல வேதவல்லி விசாலாட்சி,
கோல வேதவல்லி விசாலாட்சி,
விழிகோல மாமதுரை மீனாட்சி,
கோல மாமதுரை மீனாட்சி,
சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்குதாயே,
கோவில் நான் அமைத்தேன் இங்குதாயே,
சுடராக வாழ்விப்பா என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
காளி மகமாயி கருமாரியம்மா,
கண்ணிரண்டும் ஒன்னொருவை காண வேண்டும்,
கண்ணிரண்டும் முன்னுருவை காண வேண்டும்,
காலிரண்டும் பொன்னடியை நாட வேண்டும்,
காலிரண்டும் முன்னடியை நாட வேண்டும்,
பண்ணமைக்கும் நான் உன்னையே பாட வேண்டும்,
கண்ணமைக்கும் நான் உன்னையே பாட வேண்டும்,
பக்தியோடு கையுனையை கூட வேண்டும்,
பக்தியோடு கையுனையே கூட வேண்டும்,
எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும்,
எண்ணமெல்லாம் உன்னுடைய ஆக வேண்டும்,
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
எல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
மகளுடைய குறைகளை நீ தீரும் அம்மா.
மகளுடைய குறைகளை நீ தீருமம்மா.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெற்றியில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும்.
நெஞ்சினில் திருநாமம் நிலவ வேண்டும்.
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்.
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்.
கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும்.
கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடோழி வாழ வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
மற்றதெல்லாம் நான் உனக்கே சொல்லலாமா?
மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா?
மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா?
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா.
காளி மகமாயி கருமாரியம்மா.
எல்லோரும் தீபாரணைக்கு தயாராகவும். திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, சங்கில்லா ஜோதினி, கற்பூர ஜோதியே. ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஸ்ரீ தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஜெய் தேவி,
ஜெய் ஸ்ரீதேவி.
ஜெய் ஸ்ரீதேவி.
சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாத்ராய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாதாய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாத்ராய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாதாய மங்களம்.
கஜானாய மங்களம் சடானாய மங்களம்.
கஜானாய மங்களம் சடானாய மங்களம்.
கஜானாய மங்களம் சடானாய மங்களம்.
கஜானாய மங்களம் சடானாய மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணி கிருஷ்ண மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணி கிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
சீதாராய மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
சீதாராய மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
அன்னை என்னை அன்னை என்னை அன்பினுக்கு மங்களம்.
அன்னையனை அன்னையனை அன்பினுக்கு மங்களம்.
அன்னை என்னை அன்னை என்னை அன்பினுக்கு மங்களம்.
அன்னையனை அன்னையனை அன்பினுக்கு மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி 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 மங்களம்.
என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு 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 மங்களம்.
இச்சையாவும் முற்று வைக்கும் சிற்சபைக்கு மங்களம்.
இச்சையாக முற்ற வைக்கும் சிற்சபைக்கு மங்களம்.
இச்சையாவும் முற்று வைக்கும் சிற்சபைக்கு மங்களம்.
இச்சையாக முற்ற வைக்கும் சிற்சபைக்கு மங்களம்.
நாம கீர்த்தனம் பரந்து நாடெல்லாம் செழிக்கவும்.
நாம கீர்த்தம் நாம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும்.
நாம கீர்த்தனம் பரந்து நாடெல்லாம் செழிக்கவும்.
நாம கீர்த்தம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும்.
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்.
வேறிடாத இன்பம் கொண்டு வீடெல்லாம் விளங்கவும்.
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்.
வேறிடாத இன்பம் கொண்டு வீடெல்லாம் விளங்கவும்.
ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
ஞான தீபம் ஏற்றி நாம கீதம் பாடுவோம்.
ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
ஞான தீபம் ஏற்றி நாம கீதம் பாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம்.
சர்வசக்தி வாழ்க என்று சந்தனம் கொண்டாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம்.
தர்மசக்தி வாழ்க என்று சந்தனம் கொண்டாடுவோம்.
அன்னை என்னை அன்னை என்னை அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை என்னை அன்னை என்னை அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கும் மங்களம்.
ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி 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 மங்களம்.
ஓம் சர்வே பவந்து சுகின.
ஓம் சர்வே பவந்து சுகின.
சர்வே சந்து நிராமயா.
சர்வே சந்தி நிராயணா.
சர்வே பத்ராணி பஸ்யந்து.
சர்வே பத்ராணி பசந்து.
மா கச்சி துக்கபாக் பவே.
மாகச்சி துக்க பார்க்கவே.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோரும் நோயின்றி வாழ்க.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாயிருக்க வேண்டும்.
ஓம் அசதோமா சத்கமய.
ஓம் அசதோமா சத்கமய.
தமசோமா ஜோதிர்கமய.
தமசோமா ஜோதி நமய.
மிருதயோர்மா அமிர்தம் கமய.
குருவோமா அமிர்தம் கமய.
பொய்யிலிருந்து என்னை
பொய்யிலிருந்து என்னை
மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
மெய்மைக்கு வழி நடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து
அஞ்ஞான இருளிலிருந்து
ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு
அழைத்து செல்வாயாக.
அழைத்து செல்வாயாக.
ஓம் பூர்ணமத
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத்
பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுஷ்யதே
பூர்ணமுச்யதே பூர்ணசய
பூர்ணசய பூர்ணமாதாய
பூர்ணமாதாய
பூர்ணமேவா
பூர்ணமேவா வசிஷ்யதே.
வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.